Thulukka Natchiyar மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு பெண் பெருமாள் மீது இருந்த பக்தியில ஸ்ரீரங்கம் வந்து பெருமாளிடமே ஐக்கியமான வரலாறு ஒன்று இருக்கு. டில்லியை ஆண்ட பாதுஷா என்ற மன்னன் தன்னோட எல்லையை பரப்ப தன் படையோட தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்படி வரப்போ ஸ்ரீரங்கம் கோவிலில் நுழைய பார்த்தார். காவலர்கள் அதை தடுத்தனர். ஆனால் அதையும் தாண்டி உள்ளே நுழைந்த மன்னன் கோயில் ஆபரணங்கள், தங்க நகைகளை அபகரிச்சான். அதுல மிகவும் பிரகாசமாக வெளியே வீசும் அழகிய மணவாளனின் விக்கிரகமும் இருந்துச்சு. டெல்லி திரும்பிய மன்னன் தன்னோட பெண்ணிடம் எடுத்து வந்த பொருட்கள்ல எது வேணுமோ எடுத்து எடுத்துக்கோன்னு சொன்னார். அந்த மன்னனோட பெண் பேரு சுரதானி. அவ அந்த அழகிய மணவாளன் விக்கிரகத்தை எடுத்துக்கிட்டா. அவரையே மனசுல நிலை நிறுத்திட்டா. ஆனா இங்கு ஸ்ரீரங்கத்துல அழகிய மணவாளன் களவு போனதால கோயில் திருக்காப்பிட்டுப்பட்டுச்சு. திருவிழாக்கள் ஏதும் நடக்க முடியாம போயிடுச்சு. ஸ்ரீரங்க மக்கள் மீட்டு எடுக்கணும்னு முயற்சியில இறங்குனாங்க. டெல்லி மன்னன் ஆடல் பாடல் போன்ற கலைகள் மிகுந் கலைகளில் மிகுந்த ஆர்வம் இருக்கிறார் என்பதை அறிந்து அரையர்கள், அதாவது ஆடல் பாடுறவங்கள டெல்லி சென்றனர். அங்கே அரையர்களோட இசையில மயங்கிய மன்னன் நிறைய பரிசுகளை கொடுத்தான். ஆனால் அதையெல்லாம் வாங்க மறுத்துட்டாங்க. அதுக்கு பதிலாக அழகிய மணவாளன் விக்கிரகத்தை கேட்டாங்க. பின் அரையர் அரையர்கள்கிட்டயே விக்கிரகத்தை கொடுக்க அதை அவங்க பத்திரமா எடுத்து வந்தாங்க. ஆனால் சுரதானி ரொம்பவும் கவலையில் இருக்கிறதை பார்த்த அந்த மன்னன் படை வீரர்களை அனுப்பி விக்கிரகத்தை மீட்டு வருமாறு உத்தரவிட்டான். ஆனால் பெருமாளை வாங்கினவங்களோ சமயோசிதமாக யோசித்து ஒன்னா போனா மாட்டிப்போம்னு தனித்தனியா பிரிஞ்சு திருமலையில இருக்கிற காட்டு பகுதியில் மறைத்து பாதுகாத்தாங்க. நேரடியா ஸ்ரீரங்கம் வந்த படையோட மன்னனோட மகளும் வந்தா. கோவில் பூட்டப்பட்டிருந்ததை பார்த்து மனம் வருந்தி மயங்கி கொஞ்ச நேரத்துல தன்னோட உயிரையும் விட்டா. திருமலையில பல ஆண்டுகள் மறைத்து வைக்கப்பட்டு இருந்த அழகிய மணவாளன் மீண்டும் ஸ்ரீரங்கம் கொண்டு வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டார். அப்போ நாட்டை ஆண்ட சோழ மன்னன் கனவுல பெருமாள் தோன்றி சுரதானிக்கு சன்னதி அமைக்க சொன்னது சொன்னதா நம்பப்படுது. அதுபடி கருவறையின் வடகிழக்கு மூலையில சித்திர வடிவுல கட்டினாங்க. அது மட்டும் இல்லாம வைகுந்த ஏகாதசி திருவிழாவில் சுரதானி சித்திரம் உள்ள சன்னதிக்கு படிகளுக்கு முன் அழகிய மணவாளன் எழுந்தருள்வார். இந்த சுரதானி நாம் துலுக்க நாச்சியார்னு இரண்டாம் பிரகாரத்துல ரேவதி மண்டபத்துல பார்க்க முடியும்.